ஜோதிமணி அவர்களை இப்ப பிஜேபியில இணைய போறாங்கிறாங்க. காங்கிரஸை சார்ந்த சில எம்பிக்களை இப்ப பிஜேபியில இணையறதா சொல்றாங்க. யார் வேணாலும் எதிர்பார்க்காம கடைசி நேரத்தில் விஜய் மேடை ஏறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. மேடம், விஜய் மோடியோடு பிஜேபியோடு கை கோர்த்தால் பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊனும். வாய்ப்புகள் ரெண்டு தான். ஒண்ணு இவங்க கூட சேருவார், இல்ல காங்கிரஸ் கூட சேருவார். பின்னடைவானா காங்கிரஸ் போறதுனால திமுகவும் நல்லதுதான். அதனால அவங்களுக்கு அதனால பின்னடைவு இல்லை. காங்கிரஸே போனாலும் நான் சொல்ற மாதிரி ராமதாசும் இல்ல தேமுதிகவோ திமுக வரப்ப அது அவங்களுக்கு பேலன்ஸ் ஆயிரும். ஒரு தேர்தல் கூட சந்திக்காத தலைவருக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பு கூட எடப்பாடிக்கு இல்ல. அவங்க ராஜ்யசபா இல்ல அப்படின்ட்டு அடுத்தது திரும்பி திமுக கிட்ட வருவாங்க. டிஎம்கே அவாய்ட் பண்ணா அவங்க லாஸ்டா விஜய் கிட்ட போவாங்க. ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி என்னென்னலாம் வச்சிருக்கீங்களா வேற. இப்ப தேமுதிக எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஏறாது. நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, நான் ராஜ்யசபா அறிவிச்சாதான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி. இல்ல இப்ப நீங்க பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போட்டோம், இப்ப அதுக்கு நான் என்ன செய்யணும்? கலந்துக்கக்கூடிய கூட்டத்துல எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் மேடையில இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
ம்.
உங்கள் விருப்பத்திற்கேற்ப விதவிதமா சமைக்க ஒய்எம்டி மசாலா இப்போதே ஆர்டர் செய்யுங்கள்.
நான்காம் தூண் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா trichy surya அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
மோடி வந்து தமிழகம் வராரு, என்ன மாதிரி மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் சார் அரசியல் களம்ல?
இப்ப இந்த கூட்டணி தலைவர்கள் எல்லாத்தையும் மேடை ஏற்றுவாங்க மேடம். அதெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சதான். A C Shanmugam, I J K Parivendhar, G K Vasan, இது மாதிரி ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி என்னென்னலாம் வச்சிருக்கீங்களா வேற.
ம்.
இப்ப தேமுதிக எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஏறாது.
ஏன்னா நாளைக்குள்ள கன்ஃபார்ம் பண்ணணும் தலைவர் முன்னாடி.
அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, நான் ராஜ்யசபா அறிவிச்சாதான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி. இல்லை இப்ப நீங்க பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போட்டோம், இப்ப அதுக்கு நான் என்ன செய்யணும், எனக்கு இதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்களா. இப்ப அவங்க ஒரு லெவலுக்கு மேல அவங்களும் நாளைக்கு ஆச்சு விட்டு தள்ளாதம்மாவா அப்படின்ட்டுவாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு அவங்க மோடியோடைய ஒன் லைன் ஸ்டேட்மெண்ட் அமித்ஷாட்ட கலந்துக்கக்கூடிய கூட்டத்துல எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் மேடையில இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
ம்.
அந்த நிலையை நோக்கி பயணிக்கிறதுனாலதான் நான் இன்னும் எனக்கு புரிதல் இல்லாம இருக்குது விஜய் மேடை ஏறுவாரோ அப்படிங்கிறது. லாஸ்ட் மினிட்ல கூட வீட்டுல இருந்து டப்புன்னு கார் எடுத்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கிறேன் மேடம்.
அப்ப நாளைக்கு நம்ம விஜய் அவர்களை எதிர்பார்க்கலாமா அவர்கள்?
ஏன்னா திடீர்னு விசில்லாம் கொடுக்குறப்ப பார்த்தா, கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுக்கறத பார்த்தா எனக்கு ஏதோ அவங்க ஃபேவரிசம் செய்யற மாதிரி தான் இருக்கு.
ம். ம். அப்ப விஜய் அவர்கள் நாளைக்கு வருவாரு, கண்டிப்பா பெரிய மாற்றம் வரும்ன்றீங்க.
கண்டிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் ரெண்டு தான்.
ம்.
ஒண்ணு இவங்க கூட சேருவார், இல்ல காங்கிரஸ் கூட சேருவார். காங்கிரஸ் ராகுல் காந்தி சில பேர் இந்த அள்ளி சிலர்லாம் சொல்றான் அப்படிங்கிறதுனால நான் இன்னொன்னு சொல்றேன், காங்கிரஸை சார்ந்த சில எம்பிக்களை இப்ப பிஜேபியில இணையறதா சொல்றாங்க.
ம்.
ஜோதிமணி அவர்களை நாளைக்கு இப்ப பிஜேபியில இணைய போறாங்கிறாங்க.
பிஜேபியில.
ஆமா, இது மாதிரி இப்ப காங்கிரஸில் இருக்கக்கூடிய நீங்க சொல்ற அந்த சில ஐகானிக் லீடர்ஸ் மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் நாளைக்கு இங்க புல் ஓவர் பண்றதுக்கும் விஜயதாரணி வந்தது யாராவது எதிர்பார்த்தோமா?
ம்.
சிட்டிங் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பிஜேபில இருந்து வந்தாங்க.
ம்.
அரசியலில் எதுவும் சாத்தியங்கிற மாதிரி காங்கிரஸை வலுவிழக்க செய்வதற்கு பிஜேபி தயாராயிட்டாங்கிறப்ப நீங்க இங்கே உட்காந்துட்டு திமுக வம்புழுக்கிறத விட அவன் இன்னும் காங்கிரஸ்ல இருந்து மூணு நாலு பேரை இழுத்தானா என்ன செய்வீங்க?
ம்.
நீங்க திமுக விட்டு வெளியேற சொன்னோம், அவங்க வெளியேற மாட்டேன்ட்டாங்க, அதனால எங்களுக்கு அங்க இருக்க பிடிக்கல, திமுக கிட்ட நாங்க அடிமையா இருக்கணுமா அப்படின்னு குரல் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். திமுகவுக்கு இதுல ஏதாச்சும் பின்னடைவு வருமா சார்? மோடி தமிழகம் வருகை தராரு அதுல.
மேடம், இங்க இவங்களோட அலையன்ஸ் வந்து யாரையுமே அவங்க பெருசா கூட்டிட்டு போல, அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் இல்லை. காங்கிரஸ் போறதுனால திமுகவுக்கு பின்னடைவானா, காங்கிரஸ் போறதுனால திமுகவுக்கு நல்லதுதான், அதனால அவங்களுக்கு அதனால பின்னடைவு இல்லை.
ம்.
காங்கிரஸே போனாலும் நான் சொல்ற மாதிரி ராமதாசும் இல்ல தேமுதிகவோ திமுகவுக்கு வரப்ப அது அவங்களுக்கு பேலன்ஸ் ஆயிரும். விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஓட் ஷேர் இன்னைக்கு அவர் கொண்டுட்டு போவாருன்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கிற நிலையில அவர் அவ்வளவு சாதாரணமா விட மாட்டாங்க.
ம்.
அவருக்கு விருப்பமே இல்லை அப்படின்னாலும் எனக்கு தெரிந்த வரைக்கும் அவருக்கு இருக்கிற ரெண்டே சாய்ஸ், ஒண்ணு நீ ஏன் கூட வா, என்ன பலப்படுத்து, இல்ல நாளைக்கு நீ காங்கிரஸை கூட்டிட்டு போய் திமுகவை பலவீனப்படுத்து. இந்த ஆப்ஷனுக்குள்ளார தான் அவர் உள்ள போயாகணும்.
ம்.
பாய்காட்டுன்னு ஒண்ணு இருந்துச்சு, தேர்தலை புறக்க புறக்கணிக்கிறாருன்னு. பட் இந்த கட்சி சின்னம் அவருக்கு கிடைச்ச பிறகு ஏதோ ஒரு கிரீன் சிக்னல் கொடுக்குறாங்கிற ஃபேக்டர்ல அவர் பாய்காட் பண்ண மாட்டார், பொது சின்னம் வாங்கிட்டு. அப்ப நாளைக்கு நிக்கிறாருன்னு முடிவாயிருச்சு, யாரோட நிக்கிறாரு? இப்ப நம்மளால அஷூரன்ஸ் கொடுக்க முடியுமா பிரைம் மினிஸ்டர் ப்ரோக்ராம்ல விஜய் ஏற மாட்டாருன்னு? யார் வேணாலும் எதிர்பார்க்காம கடைசி நேரத்தில் விஜய் மேடை ஏறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
இல்ல பிரதமர் வந்துட்டு போனதுக்கு அப்புறமேல கூட திடீர்னு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு விஜய் நாளைக்கு திரும்பி இங்க கூட்டணியை அறிவித்தால் என்ன செய்வீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப நாளைக்கு பிஜேபியோட போறதா அவர் ஈஸியா பூசி முழுகிட்டு போயிடுவாரு. நாளைக்கு திமுக பிஜேபியோட கூட்டணி வைக்கலையா, நாளைக்கு எனக்கு திமுகவை வீழ்த்தணும், அதுக்காக நான் இங்க கை கோர்க்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதனால செய்யறேன். நாளைக்கு திரும்பி அவர் ஸ்டாண்டை மாத்தி பேசிட்டு போனால் திமுகவை விஜய் கடுமையாக சாடிய விட அந்த அந்த டைலாக் என்னென்ன திமுக திட்டினான்னு கேட்டா நான் ஒரு பத்து டைலாக் சொல்லுவேன், ரொம்ப ஹார்ஷான ஸ்டேட்மெண்ட்ஸ்.
ம். ம்.
அதே இப்போ பிஜேபியை சொல்லுங்க அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஏன்ஜி மோடிஜி தமிழ்நாடுனாலே அலர்ஜி, இது ஒண்ணு. அப்புறம் நாளைக்கு தாமரையில தண்ணியே ஒட்டாது, எப்படி மக்கள் ஒட்டுவான்? இதை தவிர வேற என்ன அவர் அடிச்சாருன்னு நினைக்கிறீங்க?
ஆனா கட்சி தொடங்கும் போதே வந்து கொள்கை எதிரியா பாஜக வச்சிருக்கோம், திமுக வந்து.
அவ்வளவுதானே சொன்னாரு. இப்ப பிஜேபி பிஜேபின்னா நாளைக்கு திமுக தான் பிஜேபியை வந்து இந்துத்துவ மதவாத கட்சின்னு சொல்லிச்சு.
ஆ.
கலைஞர் நாளைக்கு திரும்பி அதோட கூட்டணி வைக்கலையான்னு கேட்பாங்க. அதாவது அவரு கலைஞர் திமுக கூட்டணி வச்சதெல்லாம் வந்து அம்மையார் ஜெயலலிதா திடீர்னு சம்பந்தமே இல்லாம ஆட்சியை கவுத்து விட்டாங்க. அந்த ஒரு கோபத்துல அங்க இருக்கக்கூடிய கட்சி நாளைக்கு அதர் சைடு பார்ட்டியை கையில எடுத்து இரு நான் அவங்க கூட இருந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றேன் அப்படிங்கிற ஒரு, அதாவது அவங்களை கடுப்பேத்துறதுக்காக ஒரு மொத்த கவர்மெண்ட் இந்தியாவை ஆளக்கூடிய ஆட்சியவே இங்க இருக்கிற ஒரு அம்மா டப்புன்னு கவுத்து விட்டாங்கிறப்ப நாளைக்கு அவங்கள வெறுப்பேத்துறதுக்காக நாங்க ரெண்டு பேரும் கை கோர்த்து எதிரியுடன் கை கோர்த்து நாங்க ஆட்சி அமைச்சு உன்னை கடுப்பேத்துறோம் பாருங்கிறது அது பொலிட்டிக்கலி அதை பார்க்கலாம்.
ம். ம்.
பட் இவர் நாளைக்கு அடிச்சு பயமுத்தி இவ்வளவு நாள் வீராப்பா பேசினவர் திடீர்னு இவங்க கேட்கறதுக்காக மிரண்டு போறப்ப இதை அரசியலா பார்க்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த ஆங்கிள் பார்க்க விரும்பல.
இப்ப இதனை அடுத்து பாத்தீங்கன்னா தேமுதிகவும் ஓபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் ஆதரவாளரா இருந்தாங்க. இப்ப அவங்களும் வந்து திமுகல மற்ற கட்சியில சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப தனித்து நிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா தேமுதிகவும் ஓபிஎஸ் அவர்களும் தான். என்ன பண்றது எங்க போறதுன்னே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் நிலைமை எப்படி சார், எப்படி மாறும் அவங்க நிலைப்பாடு?
ஓபிஎஸ்க்கு வேற வழியே கிடையாது மேடம்.
ம்.
ஒரே ஆப்ஷன் டிஎம்கே தான் போகணும்னா. இல்லை அப்படின்னா உங்களுக்கு இதுக்கு மேலே கிடையாது. ஏன்னா அவரு எடப்பாடி வந்து டோட்டலா கை விட்டுட்டாரு. ஐ மீன் மேலே கிளியரன்ஸும் அவங்களும் சரி எவ்வளோதான் அவங்க பின்னாடி நிற்பாங்க.
ம்.
நீங்க நிறையா செஞ்சு கொடுத்தாங்க எந்த இடத்துலையுமே இப்போ டிடிவியை பொறுத்த வரைக்கும் தனியாக கட்சி நடத்துறேன், எனக்கு அஞ்சு சதவீத வாக்கு வங்கி இருக்குங்கிறாரு. ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி என்ன இருக்குது?
ம்.
எதுவுமே இல்லை. ஓட் ஓட் ஸ்ட்ரென்த் இல்லை, உங்களால் இது பண்ணுறதா காசே எடுக்கல. இந்த தனிச்சின்ன நின்னப்பெல்லாம் எம்பிக்கு நின்னப்பெல்லாம் காசை இறக்கி நாளைக்கு ஜெயிச்சிருந்தாரு அப்படின்னா இந்நேரம் ஒரு தோற்றம் வேற மாதிரி ஆயிருக்கும்.
ம்.
கேப்பபிள் லீடர் இல்லை, ஜெயிக்க முடியல, புரட்சி செய்ய மாட்டேங்கிறா, சண்டை கட்ட மாட்டேங்கிறா, உனக்குன்னு ஒரு கூட்டம் சேர்க்க மாட்டேங்கிறா, உன்னால எனக்கு எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறப்ப ஏன் அவங்க தூக்கிக்கிட்டு சுமக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவர் பொலிட்டிக்கலி சர்வைவ் ஆகணும்னு நினைச்சா டிஎம்கே விட்டா வேற வழி இல்லை.
ம். அப்ப திமுகல போனா மட்டும் அவருக்கான அந்த அதிகாரம்ன்றது கிடைக்குமா?
ஒண்ணு கொடுப்பாங்க. செந்தில் பாலாஜியும் தங்கத்தமிழ் செல்வனும் டிடிவியை நம்பி வந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள்ல ரெண்டு பேரு. இந்த மீதி பதினாறு எம்எல்ஏ என்ன ஆனான்னு நீங்க ஞாபகம் இருக்குது அவங்களுக்கு, எங்க போனாங்கன்னு?
ம். ம்.
ஆனா அந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒருத்தர் எம்பியா இருக்காரு, ஒருத்தர் மந்திரியா இருக்கிறாருல. தங்கத்தமிழ் செல்வன் கிட்ட டிடிவி தினகரன் தோக்குறாரு தேனியில.
ம்.
உன்கிட்ட இருந்த எம்எல்ஏ அவர் ஒரு கேண்டிடேட்டு, தலைவன் நீ ஒரு கேண்டிடேட்டு, தலைவனை அவர் தோக்கடிக்கிறாரு உன் தொண்டை திமுக பலத்துல.
ம். ம்.
அப்படி இருக்கிறப்ப எங்க இருந்தா உங்களுக்கு மரியாதை? நீங்க யோசிச்சுங்க. ஓபிஎஸ் திரும்பி வந்தால் திமுக கண்டிப்பா அவர் கேட்கிற சட்டமன்ற தொகுதி கொடுக்கும்.
ஏன் தவெக சைடு போக வாய்ப்பு இல்லையா சார்?
ஏன் செங்கோட்டையன் அவமானப்படுறது பத்தலையா?
ம்.
அங்க போய் நாளைக்கு இவர் வேற அடுத்தது இது பண்ணுமா? அவராச்சும் கொஞ்சம் பேசுவார் செங்கோட்டையன், இது வாயில்லா பூச்சி.
ஏன் சார் அங்க தாவேக்கால தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே எங்க தலைவரோட கூட வந்துட்டீங்க அப்படின்னு.
அது வந்தப்போ பேசுனாங்க மேடம்.
ஆ.
இப்ப அவர் சொல்றதை எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அட்வைஸ் பண்ணா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்குது.
ம்.
அதனால ரொம்ப அவர் வெளியில சொல்ல முடியாம இருக்காரு. இன்னொன்னு அவருக்கும் டிடிவி டிவிக்கே விட்டா வேற வழி கிடையாது.
ம்.
அந்த நிலையில எல்லாரும் ஐயோ எல்லாம் வயசு அபவ் செவன்டி, ஏதோ இந்த எலெக்ஷன் தாங்குவாங்க, இன்னொரு அஞ்சு வருஷம் இருப்போமான்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம்லாம் உடல்நிலை இதே மாதிரி சீரா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எல்லாருனாலையும் எல்லாம் முடியாது.
ம்.
நயினார் நாகேந்திரன்லாம் என்கிட்டயே இருபத்தி ஆறுல முடிஞ்சாதான் தம்பி, இல்லைன்னா இருபத்தி ஒன்பதெல்லாம் நம்ம உடம்பு தாங்குமா, வயசாயிருச்சுலங்கிறாரு.
இப்போவே.
எல்லாருமே தான், எல்லாரும் ஒரு லெவலுக்கு மேலாம் அது தாக்கு பிடிக்க முடியாது.
ம்.
நீங்க ஓபிஎஸ்க்கு கண்டிப்பா டிஎம்கே எம்எல்ஏ கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டாங்க. ஆட்சிக்கு வந்தா அவர் கண்டிப்பா ஒரு நல்ல இலாக்கால அமைச்சர் கொடுப்பாங்க.
ம்.
திரும்பி நீங்க வெறும் அமைச்சர் ஆகணும்னு எடப்பாடிக்கு கீழே துணை முதலமைச்சரா இருக்கிறதுக்கு பதிலா, மோடிக்கு கீழே அடிமையா இருக்கிறதுக்கு பதிலா திமுகல நீங்க தாராளமா மந்திரியா இருந்துட்டு போயிடலாமே. அங்கேயாச்சும் உங்களை ஒரு பக்கெட்டு நீ என்ன சம்பாதிக்கிறியோ வச்சுக்கன்னு ஃப்ரீயா விட்டு நாளைக்கு உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுப்பார். ஸ்டாலின் உண்மையிலேயே அவர் ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட் நம்ம கிட்ட வந்து நிக்கிறாருன்னு உண்மையிலேயே உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஒரு ப்ரிவிலேஜ் ஃபேக்டர் கொடுப்பார்.
அதே அந்த முதலமைச்சர் கேண்டிடேட்டுன்றதே அவருக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தாதா சார்? ஒரு அதிமுகல முன்னாள் முதலமைச்சரா இருந்தவர் இப்ப திமுகல வந்து பயணிக்கிறாரு.
அவங்க டிஎம்கே பிளஸ் கரெக்ட் தான் மேடம். ஆனா நீங்க இப்ப ஒண்ணும் இல்லாம போயிட்டீங்களே.
ஆ. ம்.
நீங்க அன்னைக்கு இருந்த பில்டப்பை நீங்க மெயின்டைன் பண்ணியிருந்தா பரவாயில்லையே. அது ஸ்டாலின் போனாலுமே ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பா அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஃபேக்டர் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் எங்க போறதுன்னு தெரியாம இல்ல, யாரு நீ அதாவது நடுவுல நின்னுக்கிட்டாங்க. விஜய், ஏடிஎம்கே, டிஎம்கே மூணு பேர்கிட்டயும் துண்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. நான் கேட்கறத யாரு கொடுப்பா? முதல்ல இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, இங்க கொடுக்கலன்னா அங்க போவாங்க, அங்க பேசலைன்னா இங்க போவாங்க. இப்ப யாரும் நாளைக்கு மத்தவங்க உங்களை வேணாம்னு சொல்லல, நீங்க தேவையில்லாம இங்கி பிங்கி பாக்கி போட்டுக்கிட்டு உங்களோட சொந்த தேவைகளுக்காக நாளைக்கு ரொம்ப டிமாண்ட் பண்றப்ப எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் டிமாண்ட், அதாவது டிமாண்ட் பண்ற அளவுக்கு ஸ்டஃப் இருக்கணும். உங்களுக்கு சரக்கு இருந்தா அவன் நாளைக்கு டிமாண்ட் பண்ணுவான்.
ம்.
அது இல்லாம நீங்க சும்மா கூத்தடிச்சுக்கிட்டே இருந்தீங்க, பரவாயில்ல எனக்கு எனக்கு இத்தனை கோடி வேணும், இன்னும் சீட்டு வேணும், ராஜ்யசபா வேணும், லோக்சபா வேணும் அப்படின்னு நீங்க வம்பிழுத்துக்கிட்டே இருந்தா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களா?
ம்.
உங்களால நாளைக்கு ஏதாவது எனக்கு பலம் சேர்த்து எனக்கு அதுல பயன் இருந்தாலும் உங்களுக்கு நான் ஏதாவது செய்வேன். இப்ப விஜய் கேட்கறாருன்னா ஆயிரம் கோடி கூட எடப்பாடி கொடுப்பார், துணை முதலமைச்சர் கொடுப்பாரு, ஐம்பதுல அறுபத்தஞ்சு சீட்டு கூட கொடுப்பாரு மேக்சிமம்.
ம். அது எப்படி சாத்தியம் சார்? இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல, எப்படி இருக்கும் அந்த தேர்தல் அவர்கள்?
அதை விட இவங்க மோசமான கண்டிஷன்ல இருக்கிறாங்க. ஒரு தேர்தல் கூட சந்திக்காத தலைவருக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பு கூட எடப்பாடிக்கு இல்ல. பதினோரு தோல்வி பழனிசாமி இல்ல, அவர் பதினெட்டு தோல்வி பழனிசாமியா கூட ஆவாரு. வரிசையா அடி விழுந்துகிட்டே இருக்குமா? ஏதாவது ஒரு இடத்துல யாச்சும் யாராவது வந்து காப்பாற்ற மாட்டீங்களா அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த நிலையில மேடம் இந்தியா டீமும் தோத்துக்கிட்டே இருந்துச்சு. டோனின்னு ஒரு பிளேயர் வந்தோன்னா ஜெயிக்க ஆரம்பிச்சதுல, அது மாதிரி அந்த ஒரு டோனியா அவங்க நாளைக்கு பார்வையில விஜய பாக்குறாங்க. நாங்க இந்த அவ்வளவுதான், அது அது குளோஸ் தான்.
ஒரு பகடை கையை யூஸ் பண்ண பாக்குறாங்களா?
அது செத்தா எனக்கு என்ன, எனக்கு தேவை நான் ஜெயிக்கணும்.
ம். ம்.
மேடம் விஜய் மோடியோட பிஜேபியோட கை கோர்த்தால் ஒருவேளை பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊனும், அதிமுக ஆளுங்கட்சி ஆகும். ஆனா விஜய் நிலை என்ன ஆகும்? நீங்க திரும்பிலாம் வெளியில வந்து எடுத்தவங்க அடுத்தவங்கலாம் நாளைக்கு அரசியல் பேச முடியாது. நடுநிலை மக்களோ உங்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களோ இல்ல உங்களுக்கு வாக்களிக்கலாம்னு நினைச்ச மக்களே நாளைக்கு நீங்க பிஜேபியோட கை கோத்தா உங்களுக்கு ஓட்டு போட யோசிப்பான்.
ம்.
கிறிஸ்டியன்ஸ் யாரும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். மைனாரிட்டி ஓட் பேங்க கவனம் செலுத்துற விஜய் உங்களுக்கு கண்டிப்பா நீங்க பிஜேபியோட போனப்ப உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான்.
ஆனா விஜய் அவர்கள் முழுமையா அரசியல்ல ஈடுபட்டிருக்காரா? அரசியல் பழகிட்டாரா சார்?
இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை.
ஏன்னா ஆ
ஏன்னா எல்லா சம்பவத்துக்கும் நாளைக்கு குரல் கொடுக்கக்கூடிய தலைவரா இருக்கணும். திடீர்னு ஆணவ கொலை நடந்தா சைலண்ட் ஆயிடுறீங்க. திடீர்னு நாளைக்கு ஏதாவது திருப்பரங்குன்றத்துல மத பிரச்சனை வந்துச்சுன்னா சைலண்ட் ஆயிடுறீங்க. உங்க படமே வெளில வரலான்னா சைலண்ட் ஆயிடுறீங்க. ஏன் நீங்க மக்களுக்கு குரல் கொடுக்கணும்னா உங்க பிரச்சனைக்கே குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எங்க இவர் அரசியல் தலைவர்னு சொல்றது?
ம்.
அப்படி அரசியல் தலைவர்னு வெறும் மேடை ஏறி மட்டும் ஏதோ மாசத்துக்கு ஒரு தடவை எங்கேயோ வர்றது, ஃபிளைட் சார்ட்டர்ட் ஃபிளைட்ல இறங்குறது, ஏசி பஸ்ல வர்றது, மேல திடீர்னு ஏறுறது, ஒரு அரை மணி நேரம் பேசுறது, திரும்பி அதே பஸ்ல ஏறி திரும்பி ஃபிளைட்ல திரும்பி வந்துட்டு அரசியல் தலைவரா?
ம்.
அது மட்டும் தகுதியா இருக்குமா?
ஆனா எல்லாத்துக்கும் காரணம் வந்து நான் வந்தா கூட்டம் கூடும், கூட்டம் கூடும், அதுல அசம்பாவிதம் ஏற்படும்.
அது ஒரு அந்த ஒரு திமிர்ல தானே நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சீங்க.
ம்.
நான் வந்து நின்னா என்னை இத்தனாயிரம் பேர் பார்க்க வருவாங்கிறதுனாலதான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சீங்க. அந்த கூட்டம் கூடுறது மட்டுமே உங்களை தலைவர் ஆக்கிட்டீங்கன்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
ம்.
நீங்க நடிகரா இருக்கப்பயும் தான் கூட்டம் வரும், அதுக்கு நீங்க லீடர் ஆயிட்டீங்கன்னு அர்த்தமா? Leader is not something crowd கூடுறத வச்சு இல்ல, உங்களுக்கான நீங்கள் மக்களுக்கு கூடுற மக்களுக்கு என்ன விவேக் சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது.
ம்.
என்ன செஞ்ச அவனை நம்பி வந்த மக்களுக்கு உனக்கு என்ன செஞ்சேன் அதே தான் அவனுக்குங்கிற மாதிரி விட்டீங்கன்னா நாளைக்கு எப்படி மக்கள் உங்க பின்னாடி இருப்பான்? கூட்டங்கள் குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். எல்லா நடிகர்களுக்கும் வரும் மேடம். கமலஹாசன் அரசியல் ஃபெயிலியரை சந்திச்ச கமலஹாசனுக்கும் கூட்டம் வந்துச்சு, வடிவேலுக்கு கூட்டம் வந்துச்சு, குஷ்புக்கு கூட்டம் வந்துச்சு.
ம்.
எனக்கு தெரிஞ்ச சீரியல் நடிகர்கள்லாம் பல கட்சிகள்ல இருக்காங்க, பேர் சொல்ல விரும்பல. அவங்கெல்லாம் வந்தா கூட தான் நாளைக்கு கூட்டம் வருது. என்ன செய்ய முடியும்? நீங்க உங்களுக்கு தெரியுமா, பெரிய சில வேட்பாளர்கள் தனிப்பட்ட முறையில காசு கொடுத்து கூப்பிடுறப்பய இந்த சில சேனல்கள்ல ஏழு டு பத்து ஸ்லாட்ல என்ன பாண்டியன் ஸ்டோர்ஸ், எனக்கு தெரியல பாக்கியலட்சுமி, இந்த மாதிரி என்ன சீரியல் ரொம்ப ஃபெமிலியரா இருக்கும், அதுல இருக்கிற கேரக்டருங்களுக்கு ஆஹ் ரெண்டு லட்சம் தரேன், மூணு லட்சம் தரேன், எனக்கா வாங்கன்னு சொல்லி ஒண்ணுமே இல்லை, வெறும் ஒரு கையில கட்சி கொடி பிடிச்சிக்குவாங்க, வீட்டுக்கு வந்து வணக்கம் வச்சுட்டு போவாங்க அப்படிங்குவாங்க.
ம்.
அது அவங்க வந்து இவங்களுக்கு கேட்டா ஓட்டு விழும்னு நினைக்கக்கூடிய இடத்துல அப்புறம் விஜய்க்கு ஒரு கரவுடு வராதெல்லாம் என்ன பெரிய ஆச்சரியம்.
ம்.
அதனால நீங்க நாளைக்கு ஐ நாளைக்கு இவ்வளவு கிரௌடு வந்துருச்சு நான் சிஎம் அப்படின்னா அதை எப்படி நம்ம நினைக்க முடியும்? அதுக்கு உண்டான ஃபீல்டு ஒர்க் இருக்கணும். மக்கள் நாளைக்கு முழுமையா உங்களை ஏற்கக்கூடிய வகையில் உங்கள் செயல்பாடு இருக்கணும்ல, அது இருக்கா அப்படிங்கிறது தானே இங்க கேள்வி.
ம். தன்னை முழுமையா அரசியல்ல வந்து ஈடுபடுத்திக்கணும்ன்றீங்க.
ஆமா இருக்கணும். அப்பதான் மேடம் நாளைக்கு மத்தவங்க நம்புவாங்க.
ம்.
நீங்க நாளைக்கு அது இல்லாம இருந்தா எப்படி நம்புவாங்க?
ம். அதுக்கடுத்து இப்ப தேமுதிக வந்து ஆனா என்டிஏ கூட்டணியில தான் இப்ப சேரப்போகுதுன்றது உறுதியாயிருக்கா சார்?
இல்ல மேடம், அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. அந்த பிப்ரவரி இறுதியில இந்த ராஜ்யசபா தேர்தல் வருது, அதை நீங்க அறிவிச்சீங்கன்னா நான் வரேங்கிறாங்க. அவங்க ராஜ்யசபா இல்ல அப்படின்ட்டா அடுத்தது திரும்பி திமுக கிட்ட வருவாங்க. எத்தனை சீட்டு தரீங்க, எத்தனை கோடி தருவீங்கங்குவாங்க.
ம்.
இவங்க திடீர்னு உதயநிதிக்கு தனிப்பட்ட முறையில பிரேமலதாவை வந்து கூட்டணியில சேர்க்கறதுல விருப்பம் இல்லை. ஏன்னா அவங்க இந்த முதலமைச்சரோடைய ஹெல்த்தை பத்தி எல்லாம் பேசுனாங்களே, ஏன் அவர் வேஷ்டி கட்டுறதுல தெரியுமா, ஏன் பேண்ட் போடுறாரு தெரியுமான்னு பேசுனாங்கல்ல, அதுல வந்து அவர் ரொம்ப அப்செட்டா இருக்கிறாரு.
ம்.
அதனால அவர் வேணாம்னு நினைக்கிறாரு. அப்படி ஒருவேளை டிஎம்கே அவாய்ட் பண்ணா அவங்க லாஸ்டா விஜய் கிட்ட போவாங்க.
ம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அன்புமணி என்டிஏ கூட்டணியில அதிமுகல இருக்க கூட்டணி வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆனா ராமதாஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா நான் இனிமேதான் கூட்டணியவே அறிவிக்க போறேன் அப்படின்றாரு.
டிஎம்கே தான் போறாரு, டிஎம்கே போறாரு, உதயசூரியன் சின்னத்துல தான் நிற்பார்.
இப்ப ஆனா மாம்பழம் யார்கிட்டதான் சார் இருக்கு?
அன்புமணிக்கு போயிரும்.
அன்புமணி அவர்கள் கிட்ட தான். அப்ப இவர் எந்த ஆஹ்
இப்ப எப்படி விஜய் விஜய்க்கு சாதகமா இருக்கிறதுனால தேர்தல் ஆணையம் எப்படி விசில் சின்னம் கொடுத்ததோ, திரும்பியும் இப்ப டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னம் கொடுக்கும். ஏன்னா நாளைக்கு அவர் என்டிஏ கூட்டணியில இருக்கிறதுனால.
ம்.
அப்படி இருக்கிறப்ப பிஜேபி ஜெயிக்கணும்னு நினைக்கிற அன்புமணிக்கு தான் கட்சியோட அடையாளம். ஏங்க சிவசேனா கட்சி யாரோ உருவாக்குனது, அந்த கட்சியில இருந்த ஒரு ஏக்நாத் ஷிண்டே கூட்டிட்டு வந்து கட்சிக்கும் ஓனருக்கும் இவன் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
நாளைக்கு அந்த ஆளோடைய கட்சி தான், எங்க அப்பா கட்சி தான், நானும் தான் அந்த கட்சியில இருந்தேன், ஆனா இப்ப என்கிட்ட கொடுத்துட்டுன்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்களா? சால்ட்டா கொடுப்பாங்க.
அப்ப ராமதாஸ் அவர்களும் அந்த மாம்பழம் அடையாளம் வச்சுதான் உள்ள திமுகல போவாருன்றீங்களா?
மாம்பழம் அடையாளம் அன்புமணிக்கு போயிருங்கிறது ராமதாஸுக்கும் தெரியும்.
ம். அப்ப என்ன அடையாளம் வச்சு போவாரு?
அப்ப வேற எதுவும் தனியா எடுத்தா நம்மளுக்கு இப்ப கொண்டு போய் சேர்க்க முடியாதுங்கிறதுனால அவரை செல்ஃப் எடுக்க விடாம பண்ணணுங்கிறதுக்காக வெளிப்படையா சொல்லணும்னா அன்புமணியோட கட்சி எங்கெங்கெல்லாம் நிக்குதோ அங்கெல்லாம் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி டிஎம்கே கிட்ட டீல் பேசிட்டு அவர் உதயசூரியன்ல அவரோட கட்சி ஆட்களை போட்டு இறங்குவார்.
ஆனா சாத்தியமா? விசிகா வந்து நான் பாமக வந்து நான் இருக்க மாட்டேன், நான் விலகிடுவேன்னு சொல்லுது. அப்ப விசிகா விலகி திருமாவளவன் அவர்களே முன்னாடி பேசுறது அந்த காணொலியில பார்த்திருக்கலாம்.
அப்படிலாம் யாரும் சொல்லியே, அது ரொம்ப லாங் பேக். அவருக்கு ஆவாத அன்புமணி தாங்க. அவரு ராமதாஸ் அவர்கள் மீது ரொம்ப கரிசனமா தான் இருக்காரு. இப்ப கூட அவர் ஏதோ மேடையில் அழுதப்பெல்லாம் ஃபோன் பண்ணிலாம் அவருக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குள்ளார பிரச்சனை இல்லை, திருமாவளவனுக்கு பிரச்சனை அன்புமணி தான்.
ஏன்னா அருள் அவர்களுமே வந்து அடித்தளம் போடுற மாதிரி எங்க அண்ணன் வந்து திருமாவளவன் வந்து எங்க அண்ணன் ஐயாவுக்கு பையன் மாதிரி.
இல்ல அது டீல் போய் அதாவது சுமூகமா இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்குள்ளார அதை பெருசா கான்ட்ரவர்சியெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, அவங்க கொஞ்சம் அடாப்ட் ஆகி போயிடுவாங்க.
ம். ம்.
அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ விஜய் அவர்களோட சிபிஐ விசாரணை போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அது எந்த கட்டத்துல இருக்கு? சிபிஐ விசாரணை முடிவுக்கு வருமா இல்ல நீண்டுட்டே தான் போகுமா சார் அது?
மேடம், இங்க இவர் ஓகேன்னு சிக்னல் கொடுத்துட்டா அடுத்த நிமிஷம் படத்துக்கு லைசன்ஸ் கிளியர் ஆகும், படம் ரிலீஸ் ஆகும். அடுத்த நிமிஷம் சிபிஐ நாளைக்கு இதுக்கு மேல உங்க பக்கத்து வரவே வராது. அடுத்த செந்தில் பாலாஜியை கட்டம் கட்டி நாளைக்கு உங்களை தியாகியாக்கி திமுகவை சார்ந்தவர்கள் காரணங்கிற மாதிரி பிரேம் பண்ண தொடங்கிடுவாங்க.
அப்ப எல்லாத்தையுமே பாஜக கைக்குள்ள வச்சுட்டு தான் செயல்படுதா?
மேடையில நாளைக்கு நயினார் நாகேந்திரன் அமித்ஷா வச்சுட்டு சொல்றாரு நாற்பத்தி ஒரு பேர் மரணத்துக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம்னு.
ம்.
அடுத்த நாள் அமித்ஷா டெல்லியில போய் இறங்கணும்னு சிபிஐல இருந்து விஜய்க்கு சம்மன் வருது. எப்படி?
ம்.
அப்ப அவங்ககிட்ட என்ன சொல்ல நினைக்கிறாங்க? நான் நினைச்சா உன்னையும் குற்றவாளி ஆக்க முடியும், நான் சொல்றதை கேட்டா செந்தில் பாலாஜியை குற்றவாளியாக்கி உன்னைய வெளில விடவும் முடியும், அவ்வளவுதான் அதை சொல்றாங்க.
ம்.
அது இப்ப அவரு ஃபீஸபிளா இறங்கிட்டாரு அப்படின்னா அடுத்தது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்ய ஆரம்பிப்பாங்க.
ம். இப்ப ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகல, இன்னுமே வந்து இழுத்தடிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்ப இந்த ஜனநாயகன் படத்தை வச்சு ஏதாச்சும் அரசியல் பண்ண வாய்ப்பு இருக்கா சார்?
அதான் மேடம், இப்ப அவர் சிக்னல் கிடைச்சிருச்சுல தேர்தல் ஆணையத்துல இருந்து அவங்களுக்கு தேவையானது செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்ப அவர் இறங்கிட்டாரு, இணக்கமாயிட்டாருன்னு அர்த்தம். அப்ப நாளைக்கு படங்களுக்கு ரிலீஸுக்கு ஃப்ரீ கொடுத்துருவாங்க. இப்ப நாளைக்கு விஜய் நம்ம கூட்டணியில இருக்கிறப்ப நாளைக்கு அவருக்கு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு படம் வந்து ஹிட் ஆகுது அப்படின்னா யாருக்கு பிளஸ்?
விஜய் அவர்களுக்கு.
என்டிஏக்கும் தான் பிளஸ், பிஜேபிக்கும் தானே பிளஸ்.
ஆ.
நம்ம கூட எல்லாம் இருக்கிறாரு.
ம். அப்ப கூட்டணி வச்ச அப்புறம் தான் உன் படத்தையே நான் ரிலீஸ் பண்ணுவேன்ற மாதிரி.
அதுக்கு எஸ்ங்கிறதுனாலதான் மேடம் ரெடியா அந்த சிக்னல்லாம் இதா இருக்குது. நான் இல்லைன்னா அவங்க அவ்வளவு ஈஸியாலாம் விட மாட்டாங்க மேடம்.
ம். ம்.
அவங்களுக்கு ஒரு பயம். நான் இன்னமும் சொல்றேன், காங்கிரஸை விஜய் இழுத்துக்கிட்டு நிக்கிறதுலயுமே பிஜேபிக்கு சில யோசனைகள் இருக்கு. ஏன்னா அவங்க நாளைக்கு திமுக வாக்கு வங்கியை மட்டும் பிரிக்க மாட்டாரு, பிஜேபி ஏடிஎம்கேவோட ஓட் பேங்கையும் பிரிப்பாரு. அப்ப நமக்கும் சேதாரம். இவன் வெளியில நின்னா அவனுக்கு மட்டும் அடி இல்லை, நம்மளுக்கும் அடி.
ம்.
ஆனா நம்ம கூட வந்துட்டா அவனால ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கூட வந்தா கூட அது நமக்கு பலம். எது லாஜிக்கலி உங்களுக்கு பெட்டரா இருக்குது?
நம்ம கூட வர்றது.
அப்ப நாளைக்கு அவன் வெளியில நின்னா நம்மளுக்கும் அடி விழுங்குறவங்க அவங்க எப்படி என்டர்டைன் பண்ணுவாங்க?
ம்.
அதனால நாளைக்கு எனக்கு அதனாலதான் தோணுது மேடை ஏறுவாரு மேடை ஏறுவாருன்னு.
ஆனாலுமே இன்னை வரைக்குமே கிட்டத்தட்ட அந்த கிறிஸ்துமஸ் விழாக்கு வந்து அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வந்தாரு. இன்னை வரைக்குமே வந்து அரசியல் களத்துக்கு வரல, அரசியல் பேச்சு எதுவுமே வந்து பேசல விஜய் அவர்கள். முப்பது நாளுக்கு மேல ஆச்சு, இன்னமும் எந்த ஒரு செயலுமே ஈடுபடல.
நீங்க தானே கேட்டீங்க அரசியல் தலைவர் ஆயிட்டாரான்னு. இப்போ உங்ககிட்ட இருந்தா பதில் வந்துருச்சு. இந்த லட்சணத்துல இருந்தா அப்புறம் எப்படி அரசியல் செய்ய முடியும்
ஆனா இவருக்கு வந்து இவ்வளவு டிமாண்ட் இருக்குல்ல, நம்ம பக்கம் இருக்கணும்.
மேடம்? வெற்றிடம் இருக்குது, அதாவது வேக்யூம். நாளைக்கு ஏதாவது ஒரு மாற்றிட ஏதாவது ஒரு மாற்றுத் தலைவர் வரமாட்டாரான்னு மக்கள் ஏங்குறான்.
ம்.
அது நாளைக்கு அண்ணாமலைக்கே உருவாச்சு, சீமானுக்கு உருவாகுது. ஒரு நடிப்பு துறையில் இவ்வளவு ரசிகர்களை வச்சிருக்க விஜய்க்கு உருவாகாதா? அவ்வளவுதான்
ம். அதனால இப்போ விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பா என்டிஏ கூட்டணிக்கு போயிடுவாங்க.
மேடம். என்னை பொறுத்த வரைக்கும் I guess காங்கிரஸோட போய் இவங்களை அடிக்கிறத விட எதா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் நாசமா போட்டுட்டான், நம்ம ஜெயிக்கணும், அவனை வர சொல்றான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழுது அப்படின்னு.
கண்டிப்பா. நன்றி.